வணக்கம். கந்தர் அனுபூதியில் 49வது பாடல். தன்னந்தனி நின்றதுதான் அறிய எண்ணம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார்க்கெண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. தன்னம் தனி நின்றதுதான் அறிய எண்ணம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார்க்கெண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே.
36 தத்துவங்களுக்கும் மேலான தனித்து நிற்கும் நிலையை அனுபவித்தறிய வேண்டுவதே அல்லாது இன்னமும் மற்றவர்களுக்கு அவர்களின் அறிவிற்கு உகந்த வழி கூறி எப்படி புரிய வைப்பேன்? அப்படி புரிய வைப்பது முடியாத காரியமாகும் என்றும், கதிர்வேலை உடையவனே, உன்னை பர நினைவால் நினைப்பவர்களின் அஞ்ஞான இருளை களையும் கருணை பொருந்திய சுயம் பிரகாச வடிவுடையோனே, நீ எனக்கு அருளிய தன்னை உணர்ந்த நிலைக்கு, அதாவது இறை உணர்வு உணர்ந்த நிலையை நான் அனுபவிக்க மட்டுமே முடியுமே ஒழிய அதை மற்றவர்களுக்கு அவர்களின் அறிவின் வழி நின்று, அதாவது அவர்களுக்கு புரியும்படி கூறுவது இயலாத காரியமாகும் என்று அருணகிரியார் தாம் பெற்ற அனுபூதி நிலை பற்றி கூறுகிறார். இதே கருத்தை கந்தர் அலங்காரத்தில் தேனன்று பாகன்று உவமிக்க ஒணா மொழி தெய்வ வள்ளி கோணன் எனக்கு உபதேசித்த தொன்றுண்டு கூறவற்றோ என்றும், சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுட் செல்ல என்னை விட்டவா என்றும், மன வாக்குச் செயலாலே அடைதற்கரிதாய் அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே என்றும் கூறுகிறார். நாமும் தன்னந்தனி நின்று, அதாவது யோக நிலையில் நிலை பெற்று நின்று தன்னை உணர முயல்வோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.